குவாண்டம் பின்னல் இயற்பியல்ல இது ஒரு பெரிய மர்மம். வாங்க இத பத்தி பார்க்கலாம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனே இத ஸ்பூக்கின்னு சொன்னாரு. அதாவது தொலைதூர அமானுஷ நடவடிக்கைன்னு. ரெண்டு பொருள் எவ்ளோ தூரமா இருந்தாலும் ஒன்னா செயல்படும்னு நினைச்சு பாருங்க.
இதுதான் குவாண்டம் பின்னலோட அடிப்படை. சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம். எல்லாம் ரெண்டு ரொம்ப ஸ்பெஷலான ஒன்னா இணைஞ்ச துகள்கள்ல இருந்து தான் தொடங்குது.
அதாவது இந்த துகள்களை தனித்தனியா பார்க்க முடியாது. அது ரெண்டும் சேர்ந்து ஒரே system. ரெண்டு மேஜிக் கிரிக்கெட் பால்னு வச்சுக்கோங்க. ஒன்னு லெஃப்ட்ல சுத்துனா இன்னொன்னு ரைட்ல தான் சுத்தும். இது உடனே நடக்கும். ரெண்டுக்கும் நடுவுல எவ்வளவு தூரம் இருந்தாலும் சரி, எந்த மெசேஜும் போகாது. ஆனா இந்த ஸ்பூக்கி கனெக்ஷன் ஐன்ஸ்டீனுக்கு சுத்தமா பிடிக்கல. இது எப்படி உண்மையா இருக்க முடியும்னு கேட்டாரு. இதனால ஐன்ஸ்டீனுக்கும் நீல்ஸ் போர்க்கும் நடுவுல ஒரு பெரிய விவாதமே உருவாச்சு. ஐன்ஸ்டீன் என்ன சொன்னாருன்னா, சென்னையில இருக்கிற ஒரு பொருள் டெல்லியில இருக்கிறத பாதிக்காது. அதனால குவாண்டம் தியரியில ஏதோ மிஸ் ஆகுதுன்னு நினைச்சாரு. ஏதோ மறைக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு சொன்னாரு.
பல வருஷமா இந்த விவாதம் போயிட்டே இருந்துச்சு. அப்போதான் ஜான் பெல் இத டெஸ்ட் பண்ண ஒரு வழிய சொன்னாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ஆரம்பிச்ச இந்த விவாதம் பெல்லோட தியரம் வழியா எண்பதுகள்ல நடந்த சோதனைகள்ல முடிவுக்கு வந்துச்சு. பெல்லோட டெஸ்ட் ரொம்ப சிம்பிள். ஐன்ஸ்டீன் சொல்றது சரினா ஒரு ரிசல்ட் வரும், இல்லனா வேற ஒண்ணு வரும்.
ரிசல்ட் என்ன தெரியுமா? அந்த ஸ்பூக்கி ஆக்ஷன் நிஜம்தான். போர் சொன்னதுதான் சரி, ஐன்ஸ்டீன் இல்ல. சரி, இதெல்லாம் தெரிஞ்சு என்ன ஆகப் போகுது? இது வெறும் தியரி இல்ல, நம்மளோட ஃபியூச்சரே இதுல தான் இருக்கு. Quantum Computing, ஹேக் பண்ண முடியாத கம்யூனிகேஷன், இது எல்லாத்துக்கும் பின்னால் இருக்கிறது இந்த என்டாங்கிள்மெண்ட் தான். பிரபஞ்சமே இப்படி விசித்திரமா இணைக்கப்பட்டிருக்குன்னா, அப்போ நமக்கும் மத்தவங்களுக்கும் இருக்கிற தொடர்பை பத்தி யோசிச்சு பாருங்க.